சிறுவனின் பறவை இறந்துவிட்டது. சிறுவனின் துக்கத்தை போக்கிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இந்தச் சம்பவம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பான இரக்க சுபாவத்தை மிகத் தெளிவாகக் காட்டுகிறது.
மதீனாவில் அனஸ் இப்னு மாலிக் ரலி என்ற அன்புத் தோழர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு சிறிய சகோதரன் இருந்தான். அந்தச் சிறுவன் பெயர் அபு உமேர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி அனஸ் ரலி அவர்களின் வீட்டுக்கு வருவார்கள். அப்போது அவர்கள் அபூ உமேர் என்ற இந்தச் சிறுவனுடன் சிரித்துப் பேசுவார்கள், விளையாட்டாக கொஞ்சுவார்கள்.
அபு உமேர் ஒரு சின்னப் பறவையை, நுக்கேர் என்ற சிறிய பறவை, ஆசையாக வளர்த்து வந்தான். அந்தப் பறவையுடன் விளையாடுவது அவனுக்கு மிகவும் பிடித்தமான பொழுதுபோக்காக இருந்தது. நபியவர்கள் அந்தச் சிறுவனை பார்க்கும்போதெல்லாம் சிரித்துக் கொண்டே, யா அபு உமேர், உன் நுக்கேர் என்ன செய்தது என்று பாசத்துடன் விசாரிப்பார்கள்.
ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலி அவர்களின் வீட்டிற்குச் சென்றபோது வழக்கம் போல் அங்கே காணப்பட்ட சிறுவன் அபூ உமேர் மிகவும் சோகமாக காணப்பட்டான். அவன் முகத்தில் வழக்கமான சிரிப்பும் துருதுருப்பும் இல்லை. விளையாடாமல் துக்கத்துடன் அமைதியாக அமர்ந்திருந்தான். நபியவர்கள் அவனை அருகில் அழைத்து, அபூ உமேர், என்னவாயிற்று உனக்கு? ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய் என்று விசாரித்தார்கள்.
அப்போது அனஸ் ரலி அவர்கள், யா ரசூலுல்லா, இவனுடைய செல்ல பறவையான நுக்கேர் இறந்துவிட்டது. அதனால்தான் அவன் மிகவும் துக்கமாக இருக்கிறான் என்று கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்தச் சிறுவனின் துக்கத்தை சாதாரணமாக கடந்து செல்லவில்லை. அவர்கள் அந்தச் சிறுவனின் துக்கத்தை உண்மையாக புரிந்து கொண்டார்கள்.
சிறுவன் அபூ உமேருக்கு ஆறுதல் அளிப்பதற்காக அவர்கள் அவனருகில் அமர்ந்து அவனுடைய கவலை குறையும் வரை அவனுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். சில சஹாபாக்களுடன் முக்கியமான பணிகளை குறித்து பேசிக் கொண்டிருந்த போது கூட அந்தச் சிறுவனின் துக்கத்தை போக்க அவனுக்கு ஆறுதல் அளித்தார்கள். சிறுவனின் இழப்பை சாதாரணமாக கருதாமல் ஒரு பெரியவரின் இழப்பைப் போலவே கனிவுடன் விசாரித்து அவனுடன் விளையாடி பேசி அவரது துக்கத்தை போக்கினார்கள். இந்தச் சம்பவத்தின் படிப்பினைகள். ஆழமான இரக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெரிய தேசத்தின் தலைவராக பல பெரிய பொறுப்புகளைச் சுமந்திருந்த போதிலும் ஒரு சிறுவனின் உணர்வுகளையும் துக்கத்தையும் மதித்து அதற்கு ஆறுதல் அளிக்கும் அளவுக்கு அவர்களிடம் ஆழமான இரக்க குணம் இருந்தது.
அனைத்து உயிர்களிடமும் அன்பு. ஒரு சிறுவன் வளர்த்த சின்னஞ்சிறிய பறவையின் இழப்புக்காகவும் அவர்கள் அனுதாபம் காட்டினார்கள். இது எல்லா உயிரினங்களிடத்திலும் எல்லா கட்டத்திலும் அன்பு பாராட்ட வேண்டும் என்ற இஸ்லாமிய பண்பை உணர்த்துகிறது. குழந்தை நேயம். குழந்தைகளுடன் அவர்கள் பழகிய விதமும் அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்ததும் இஸ்லாம் குழந்தை நேயத்தை எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகிறது என்பதை காட்டுகிறது. இந்தச் சம்பவம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள் மட்டுமன்றி உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளிடமும் எந்த அளவுக்கு அன்புடனும் கருணையுடனும் நடந்து கொண்டார்கள் என்பதை அழகாக படம் பிடித்துக் காட்டுகிறது.